சமீபத்தில் வந்து காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் திரு ராஜேஷ் வந்து ஆட்சியில பங்கு கேட்போம் இந்த வர எலெக்ஷன் அப்படின்னு சொன்னார். அதற்கு வந்து இப்போ வந்து முன்னாள் தலைவர் வந்து கே.எஸ். அழகிரியும் வந்து நாங்கள் வந்து ஆட்சியில பங்கு கேட்கறது வந்து ஒரு தார்மீக உரிமை தான் அப்படிங்கிறார். கரும்பு சக்கையை மட்டும் எங்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க, சாறு இது வரைக்கும் கொடுக்கல 50 ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு குரல் எழும்புவதற்கு காரணம் என்ன? திமுக கூட்டணிக்கு இது ஒரு சிக்கலை ஏற்படும்.
இவர்கள் சொல்லிக்கிறாங்களே இன்னைக்கு நாங்கள் தான் திராவிட மாடல்னு. அப்போ காங்கிரஸ் எவ்வளோ காண்டா இருக்கும். காங்கிரஸை ஒழிச்சது திராவிட கட்சிகள் தான். திராவிடம் தனி நாடு, திராவிட நாடுன்னு உருட்டிட்டு அப்புறம் சீனா வார் வந்தோன்னா தூக்கி போட்டுட்டு மொழி இன்னொன்று உருட்டி காங்கிரஸுக்கு எதிராக பண்ணி 67 ஆட்சிக்கு வந்து அப்புறம் இந்திரா ரொம்ப இது பண்ணி எம்ஜிஆர் வெளியில் வந்த அப்புறம் அவருக்கு சப்போர்ட் பண்ணி திமுக ஒன்றும் இல்லாமல் ஆகும் பார்த்தா திமுகவும் அதிமுகவும் பெரிய ஆள் ஆயிடுச்சு. மறுபடியும் காங்கிரஸ் பின்னாடி போயிடுச்சு. அது தேசிய கட்சி அவங்க எடுத்த தப்பு தப்பான முடிவு. இங்கே ஒன்றுக்கு உதவாத தலைவர்கள் இருந்ததெல்லாம் காமராஜரே ஓரம் கட்டினாங்க அப்படிலாம். அப்போ அந்த காங்கிரஸுக்கு இவ்வளோ பண்ணிட்ட பிறகு ஒரு கட்டத்தில் காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவை அதிமுக ஆட்சி அமைக்க முடியாதுன்றப்போ அந்த காங்கிரஸை வச்சு இப்போ பிஜேபி பண்ணுறாங்களே, இப்போ சொல்கிறாங்கல்ல பிஜேபி நுழைஞ்சா எப்படி எப்படிலாம் பண்ணுவாங்கன்னு, அந்த ஒர்க்கில் பண்ணியிருக்கணும். உங்களை 30%லாம் இருந்தாங்க. நீங்கள் 89 தேர்தலில் 26 எம்எல்ஏ தனியாக ஜெயிக்கிறாங்க. 89 தேர்தலில் டிஎம்கே மீண்டும் ஆட்சிக்கு வருதில்ல, அந்த தேர்தல் ஜார்ஜே பிரிஞ்சப்போ காங்கிரஸ் தனியாக நின்று அவ்வளோ ஜெயிக்கிறாங்க. அப்போ காங்கிரஸும் ஜானகியும். அப்போது காங்கிரஸுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்றது தெரிஞ்சே இந்த தலைவர்கள் வேலை போகிறது. இல்லாட்டி ஜாயின் பண்ணோன்னா தனித்தனியாக தலைவர்கள். இப்போ நான் கேட்குறேன், இப்போ ராஜேஷ்குமார் பேசுகிறாரு, அழகிரி பேசுகிறாரு, செல்வ பெருந்தகை என்ன சொல்லுவார்? அவரை கரெக்ட் பண்ணுவாங்க. அவர் இவர் மேலேயே குற்றச்சாட்டு வைப்பார். இது வந்து கழகங்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. இதற்கு இரையானது யார்? இப்போ பீட்டர் அல்போன்ஸ்லாம் எப்போ டிஎம்கேல ஜாயின் பண்ணிட்டார் தெரியும்ல,
இல்லை, என்ன காங்கிரஸ்ல தான் இருக்காரு.
காங்கிரஸ்ல இருக்காரு, ஆனால் அவர் டிஎம்கேல ஜாயின் பண்ணிட்டார், கலைஞர் காலத்திலே ஜாயின் பண்ணிட்டார். அதனால தான் அவர் சிறுபான்மை பிரிவு தலைவர். ஏன் திமுக யாருமே இல்லையா சிறுபான்மை? உங்க மேல குற்றச்சாட்டு அதுதானே, சிறுபான்மை மக்கள்னு பேசிக்கிறீங்க, அந்த பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க தானே உங்க மேல குற்றச்சாட்டு. அப்புறம் ஏன் பீட்டர் அல்போன்ஸ் கொடுக்குறீங்க? அந்த இவர் ஒருத்தர் இருந்தார், வேலூர் ஞானசேகரன், அந்த பீரியட்ல 2006-11 பீரியட்ல அவர் ராஜ வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் கலைஞர் அப்படி கவனிச்சிட்டார். இன்னும் அந்த மாதிரி பல காங்கிரஸ்காரர் சொல்லுவேன், எல்லாம் சொல்லலாம். அப்போ இன்னைக்கு அவர்களுக்கு அது அது அவர்களுக்குன்னா எல்லாருக்கும் புரியுது. இன்னைக்கு ராகுல் காந்தி அப்படியே மெஸ்மரிசம் பண்ணியில வச்சிருக்காங்க. அவருக்கும் தேவை. இங்கே தமிழ்நாட்டில் எப்படி பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் எம்பிக்கள் தேவைன்னா அதிமுக தேவையோ, அந்த மாதிரி காங்கிரஸுக்கு எம்பிக்கள் தேவைன்னா திமுக தேவை. திமுகவுக்கு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு காங்கிரஸ் தேவை. ஆனால் காங்கிரஸுக்கு எம்பிக்கள் தேவைன்னு திமுக வச்சிருந்தாலும் திமுக மதிப்பாக நடத்துகிறாங்க. டெல்லியில் இல்லைன்னா பல விஷயங்கள்ல உங்களை அது சகோதரனா அது இதுன்றாங்க. ஆனால் நீங்கள் இவர்களை இரண்டாம் தர ஆட்களாக நடத்துறீங்க, கூட்டணி கட்சிகளை பெரிய அண்ணன் மனோபாவத்தை நடத்துறீங்க. இவர் ஆதவ் அர்ஜுனா சொன்னார்ல, உங்களால தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னீங்கன்னா எங்களால் தான் நீங்கள் வந்தீங்க. நாங்கள் இல்லைன்னா நீங்கள் வந்திருப்பீங்களா? நீங்கள் இல்லைன்னா நாங்கள் வர முடியாது, ஒத்துக்கிறோம். நாங்கள் இல்லைனாலும் நீங்கள் வர முடியாது. வைஸ் வெர்சா தானே, ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து தானே.
எஸ், ஆமா,
நீங்கள் உங்கள் 26% 27% வச்சுட்டு நீங்கள் என்ன ஜெயிப்பீங்க? இதே விஜய் கட்சி மாதிரி ஆயிடுவீங்க. அப்போ உங்களோட நாங்கள் கூட்டணி சேரும் பொழுது ஆட்சியை பிடிக்கிறீங்க. இப்போ தாவே இது நான் என்டிஏ ஏடிஎம்கே பாஜக ஒன்றா நின்றுந்தா 15 சீட்டு போயிட்டு இருக்கோம் அவங்களுக்கு. 25 24 சீட்டு தான் ஜெயிச்சிருப்பீங்க. அவங்க பாதி எடுத்திருப்பாங்க. அங்கே பிரிக்கிற வேலையெல்லாம் பண்ணீங்க, சக்ஸஸ் பண்ணீங்க. அதோட சேர்ந்து இந்த 24 சீட்டும் எப்படி ஜெயிக்க முடியுது திமுகவால்? கூட்டணி இருக்கிறதுனால. அதில் பெரிய கூட்டணினா காங்கிரஸ். காங்கிரஸ் கூட இருக்கிறனால தான் நீங்கள் இன்னைக்கு சிறுபான்மை காவலராக உங்களை காட்டிக்கிறீங்க. பாஜகவை இவங்க எதிர்க்கிறாங்கன்னா கரெக்டுன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த காங்கிரஸே காலை வாரிட்டு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நாணயம் வெளியிடுறது எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கீங்க. திடீர்னு இவரு போனால் அடிமைத்தனம் கிடையாது. எடப்பாடி கூட்டணி கட்சி தலைவர்ன்ற முறையில் எடப்பாடியை பார்த்தா அடிமைத்தனம். இவரு இங்கேயே வர்ற பிரதமரை கண்டுக்க மாட்டார். ஆனால் இவரே தேடி போய் பிரதமரை பார்ப்பாரு. அதுக்கு பேர் ராஜதந்திரம். இவங்க உடைச்சா மண் குடம், இவங்க உடைச்சா பொன் குடம். இப்போ இந்த மாதிரி இதை வந்து இப்போ காங்கிரஸ் வந்து நேரம் பார்த்து, அதுலேயும் சில பேர் தான் எங்க நாளைக்கு ராகுல் காந்தி வச்சு சரி பண்ணுவாங்க, இல்லை செல்வ பெருந்தகை வச்சு சரி பண்ணுவாங்க. ஆனாலும் குரல்கள் ஒலிக்கிறதா இல்லையா? நீ கரும்பு சாறை குடிப்ப, நான் சக்கையை சாப்பிடணுமா? நான் என்ன காட்டில் இருக்கிற யானையா? நானும் மனுஷன்யா. சாறை புளிரியா? எனக்கு நீ ஒரு கிளாஸ் கூட எடுத்துக்கோ, எனக்கு கொஞ்சமாவது கொடு.
50 வருஷமா காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறார்.
ஆமாங்க. அப்போ அந்த குரல்கள் வலுக்க தொடங்கியிருக்கு. இதே குரல் விசிகேலையும் வருது.
அவர் ஏற்கனவே வந்து அந்த குரலை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
அவர் வந்து சொல்லிட்டு போனார்ல ஒருத்தர், 125 தொகுதிகளை நாங்கள் கண்டறிந்து வைத்துள்ளோம் அப்படின்னு மேலிட பொறுப்பாளர் சொல்லிட்டு போனார். இவர்களும் விசிகா, நம்ம விசிகாவும் ஆரம்பிச்சிட்டாங்க, இடதுசாரிகளும் ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு கூடுதல் தொகுதி கேட்கணும் அப்படின்னு. ஆட்சியில் பங்கு அவங்க சொல்ல, காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு கோருவோன்னு இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இவர்களுக்கும் மலர் பாதையெல்லாம் கிடையாது. இதெல்லாம் எந்த மீடியாவும் பேசாது. இந்த பிரச்சனைக்கு தனித்தனியாக பேட்டி எடுத்து இந்த மேட்டரை பெருசாகிறது எந்த மீடியாவும் பேசாது. அந்த சைடை திரும்பி பார்க்க மாட்டாங்க. இந்த சைடு எல்முருகன் சின்னதாக ஏதாவது சொல்லிட்டா அவ்வளோதான். 10 அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள்ட்ட 10 பேட்டை போடுவாங்க, அதை ஒரு விவாதமாக்குவாங்க. அந்த காதலா காதலால அந்த ஓவியத்தை வச்சுக்கிட்டு இது இந்த கருத்தை சொல்லி, இது வறுமையை சொல்கிறது இல்லைங்க, இது ஸ்போர்ட்ஸ் பற்றி சொல்லுதுங்க. அந்த மாதிரி டிபேட்டில் உக்காந்துங்கன்னு உருட்டுவாங்க. ஏன் இதை சொன்னார்னா, ஏன் அமித்ஷா அதிமுகவிலிருந்து தான் ஒருவர் வருவார்னு சொன்னார்னா, ஏன் அமித்ஷா அப்படி சொன்னார்னா அப்படின்னு உருட்டிட்டு இருப்பாங்க. இந்த சைடு திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அஜெண்டா அந்த மாதிரி
இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே வந்து அதிகாரத்திலையும் சீட்டும் வந்து அதிகப்படியாக கேட்குற ஒரு சூழல் இருக்கும்போது இது கூட்டணியில வந்து விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வரும் வரும், கண்டிப்பாக வரும்.
இன்றைக்கி இருக்கிறதுலாம் நாளைக்கு இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. இன்று அமைதியாக இருப்பவர்களாம் நாளைக்கு அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. தவேகா பக்கம் தாவறதுக்கு ரெடியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்கு திடீர்னு அறிவு வந்து ஒரு ராஜதந்திரமாக செயல்பட்டு நீங்கள் வாங்க நம்ம பேசிக்கலாம்னு முடிவு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, திமுக பெரிய சிக்கலாக மாறிடும். அங்கே எவ்வளோ கூட்டணி பிரியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ கீழே இறங்கிடும். அந்த வாய்ப்பு என்டிஏக்கு சாதகமாக போயிடும். அதனால் அந்த பழைய பெரிய அண்ணன் மனோபாவம்லாம் காமிக்க முடியாது. ஆனாலும் திமுக பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கான ஒர்க்கெல்லாம் வேறு லெவலில் போய்கிட்டு இருக்குது. எப்படி போகுன்றது போக போக தான் தெரியும்.
சார், திரு விஜய் அவர்கள் வந்து நாளை வந்து திருவாரூர் வந்து பிரச்சாரத்தை திரும்பவும் ஸ்டார்ட் பண்றாரு. இந்த பிரச்சார பயணங்கள் ஏற்கனவே இருந்த இதெல்லாம் குறைகள்லாம் நீக்கப்பட்டு சரியா இருக்குமா, எப்படி எதிர்பார்க்குறீங்க?
குறைகள் நினைக்கிறது இந்த ரோட் ஷோலாம் நடத்துனீங்கன்னா இன்னும் வச்சு செஞ்சிடும் போலீஸ். இந்த ஏமாத்திட்டுலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. உங்கள் வேலை பிரச்சார பயணம். அந்த பிரச்சார பயணத்தில் கவனம் செலுத்தி அரசுக்கு எதிராக என்னென்ன பேசணுமோ பேசி உங்கள் தொண்டர்களை அரசியல்படுத்தி பொதுமக்கள்கிட்ட தவெகவுடைய நிலைப்பாட்டை கொண்டு போகிறது தான் இவருடைய பணியாக இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த பஸ்ஸை கொண்டு வந்துக்கிட்டு அப்படியே ரோட் ஷோ பண்ணி இருக்கிற டிராஃபிக் ஜாம் பண்ணி இந்த வேலைலாம் பண்ணார்னா இன்னும் சிக்கலாகிடும். அதே மாதிரி பேசுகிற இடத்துல நீங்கள் கொஞ்சம் சப்ஜெக்ட் பேசணும். சும்மா இந்த ஒரு வரி ஒரு வரி பிரச்சனைகள், மீனவர் பிரச்சனை விடமாட்டோம் அவ்வளோதான், இலங்கையில் கச்சத்தீவை மீண்டும் தர வேண்டும் அவ்வளோதான், நீட்டை விடமாட்டோம் எதிர்ப்போம், டீலிமிட்டேஷனை விட மாட்டோம், இப்படியே சொல்லிட்டு போயிடுது. அப்புறம் நம்ம எதாவது கேட்போம், என்னங்க அவர் என்னங்க பேசுகிறாரு, எதையாவது ஏன் பேசினாருங்க, என்ன பேசினாரு, என்னங்க இலங்கை பிரச்சனை பேசினாரா, மீனவர் பிரச்சனை பேசினாரு, என்ன பேசினாரு, மீனவர்களை துன்புறுத்ததை விட மாட்டேன்னாரு, அப்புறம் அவ்வளோதாங்க, வேற என்ன? நீங்கள் நினைக்கிறப்பெல்லாம் இவ்வளோ பெருசாக பேச முடியும்? அவர் அப்படிதான் பேசுவார். அப்போ ஜனங்களும் அதுக்கேற்ற மாதிரி தான் போடுவாங்க. ஜனங்கள்கிட்ட நீங்கள் ஒட்டவே மாட்டீங்க. இங்கே முன்னாடி இருக்கிறதெல்லாம் உங்களை பார்க்க வந்தது, அது நீங்கள் என்ன ஏதாவது என்ன சனி எல்லாம் சனினா பேசிட்டு போ, நான் நீ கையாட்டுறியா இப்படின்றியா, அதுக்கு தான் நான் வந்துக்கிறோம் அப்படின்ட்டு அது போயிடும். ஆனால் உங்கள் அரசியல் கட்சி வாக்குகளாக மாற்றணும்னா நீங்கள் பொதுமக்கள்கிட்ட நீங்கள் அந்த விஷயங்களை கொண்டு போகணும். இல்லையா உங்களை ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. விட மாட்டாங்க. டிஎம்கேலாம் இஷ்டத்துக்கு ட்ரால் பண்ணுவாங்க, கிண்டல் அடிப்பார்கள், உங்களை ஒன்றும் இல்லாதவன்னு ஆக்குவாங்க. போதாத ஒரே சீமான் வேற இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ நீங்கள் அதெல்லாம் மீறணும்னா உங்களுடைய பேச்சு மக்களுடைய மனங்களை தொடுகிற மாதிரி இருந்துச்சுன்னா, என்ன அவர் நல்லதானே பேசுகிறார், நமக்காக தானே பேசுகிறாரு, என்ன அவங்க இது பண்ணுறாங்கன்ற மாதிரி மாறும். இன்னை வரைக்கும் எனக்கு அவர்கள் அப்படி திருந்தியதாக தெரியல. ஏன்னா அவர்களுக்கு நாலேஜே கிடையாது. அந்த திமிரு ஒன்று இருக்குது. சில பேர் பார்த்துருக்கீங்களா, அதாவது அதி புத்திசாலியும் அதி முட்டாளியும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதி புத்திசாலி ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருப்பான், நான் நினைக்கிறது தான் சரின்ட்டு போயிடுவான்.
முட்டாளும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பான். நான் செய்கிறது தான் கரெக்டுன்னு போயிடுவான். இது இல்லாமல் இடைப்பட்டது இருக்கீங்கல்ல, எல்லோரும் கருத்துக்களையும் ஏற்றுக்கணும். என்ன தப்பு பண்ணுறோம், அப்போ என்ன சரி பண்ணணும், அரசியலை எப்படி பேசணும், மற்றவர்கள் எப்படி ரீச் ஆகுறாங்க, நம்ம அதில் கூடுதலாக என்ன பண்ண முடியும், அதுக்கு இவர் இருந்தால் கரெக்டாக இருக்கும், இவர்கிட்ட யோசனை கேட்போம், இவர்கிட்ட பேசுவோம், நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரிலாம் சிந்திக்கிறவன் ஜெயிப்பான். தங்கிட்ட குறையே இல்லைன்னு நினச்சானா என்ன ஆகும்? எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் எல்லாருக்கும் குறை இல்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இப்போ ஒவ்வொரு வெற்றியாளர்களும் கேட்டு பாருங்க, பல தடவை தோற்றுருப்பாங்க. அதற்கு பிறகு நம்மள்ட்ட என்ன தப்பு இருக்குன்னு கரெக்ட் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் நம்மகிட்ட ஜெயலலிதாவே மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க, ஆடு மாடு கோழி பலியிடு தடைன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு பெரிய அடி வாங்கினோன்னா டக்குன்னு அதுலேருந்து பேக் அடித்தாங்க, நம்ம பண்ணிட்டோம் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. உடனே நான் இந்த மாதிரி மதமாற்ற தடை சட்டத்தை நான் வந்து இது பண்ணுறேன், ஆடு மாடு கோழி நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் இனி அதை பண்ண மாட்டேன். 91 to 96 ஆட்சி எனக்கு என்னென்னு பண்ணி ரவுடிசம் அது இதுன்னு 96ல் தோத்துட்டோம்னா 2001ல் யார் நம்மளை வச்சு அனுபவிச்சுட்டு ஆட்சியை கவு வழி பண்ணால் அவங்க எவனும் என் கூட இருக்கக்கூடாதுன்னு துரத்தி விட்டாங்க. 2001க்கு பிறகு வேற ஜெயலலிதா வந்தாங்க. நகை போட மாட்டேன், இப்படி தான் நடப்பேன், ரோட்டில் டிராஃபிக்கு நான் போகும்போது எனக்கு என்னென்ன எதிர் சைடு க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்போல்லாம் இந்த அதிகாரிங்க பண்ணுற கூத்து இருக்குது தெரியுமா, முட்டு சந்துக்கு தான் கூட்டு போவோம், நல்லா இருக்குதே அப்படின்னு போனால் முடிஞ்சது. அப்போது நான் கொன்றுவேன், ஜனங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது அப்படி எல்லாத்தையுமே மாற்றினாங்க. அப்புறம் ரோட்டில் போகும்போது தலையை குனிஞ்சிக்கிட்டு செல்லை நோண்டாமல் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு. அப்போ ரோடும் பார்ப்பாங்கல்ல, அதுக்கு பயந்தே ரோடெல்லாம் சரி பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம சிஎம் போகிறாரு, அந்த ரோடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், பள்ளமேட்டில் வண்டி இறங்கி போயின்னு தான் இருக்குது. இவரு இங்கே குஞ்சின்னு செல்லை பார்த்துன்னு போயின்னுக்கிறார். கொஞ்சம் நிமிந்து பார்த்தா தானே என்ன பிரச்சனை இருக்குது, எங்கே இருக்குன்னு தெரியும். அப்போ இந்த மாதிரி மாற்றிக்கிறவங்க ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா தோக்கலையே, அப்படியே ஜெயிச்சு ஜெயிச்சு அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க எல்லாருமே. இப்போ ஸ்போர்ட்ஸில் நீங்கள் ஓடுறீங்க, 100 மீட்டர்ஸ் ஓடுறீங்க, ஓடும் பொழுது நல்லா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஜெயிக்க முடியல. ஒருத்தன் அவன் ஜெயிச்சிட்டே இருக்கான், எப்படி? அப்போ மறுபடியும் அந்த இதெல்லாம் போட்டு பார்த்து, சார் நீங்கள் கிளம்புறதுல கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறீங்க, அந்த ஒரு 3 செகண்ட் அவர் எடுத்துக்கிறாப்புல. மொத்தமே எவ்வளோ இருக்கும் அந்த ரன்னிங் டைம்? 15 செகண்ட் வச்சுங்க நேஷ்னல் 100 மீட்டர்ஸ். அதில் 3 செகண்ட் நீங்கள் கிளம்பும் போது இது பண்ணுறீங்கன்னா அந்த 3 செகண்ட் அவனுக்கு லாபம் தானே ரன்னிங்கில். அப்போ நீங்கள் கிளம்புறதுல அதிக ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை எவ்வளோ எவ்வளோ குறைக்கிறீங்களோ நீங்கள் இது பண்ணலாம். அப்போ அதில் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இப்போ பேட்ஸ்மேனு சச்சின் டெண்டுல்கர் வந்து பாலை தோத்திட்டு போய் ஆஃப் சைடில் குத்தி அவுட் ஸ்விங் பண்ணுவாங்க. தோத்திட்டு போய் பேட்டை விட்டு இருந்துட்டு அவுட் ஆனார். அதுக்கப்புறம் கூப்பிட்டு உங்கள் பேட்டிங் ஸ்டைலை மாற்றுங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க. அதே மாதிரி ஹுக் ஷாட்டு வந்ததுன்னா எனக்கு என்ன கொஞ்சம் குத்தி ஏற்றுனா அந்த பாலை தொட்டி அவுட் ஆகுறது, வேண்டி விரும்பி கொண்டு போய் பேட்டை விடுறது. நம்ம இன்றைக்கும் அந்த இவர் ரோஹித் சர்மாவுக்கு என்ன வேலைன்னா, குத்தி லெக் சைடில் இழுத்தீங்கன்னா கொடுத்துருவாரு தூக்கி, அங்கே ஆளை போட்டு வாங்கிடுவாங்க. அப்போ அதை போட்டு போட்டு எக்ஸ்பர்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த பால் வந்தால் கம்னுறா, அது வாட்டில் போகுதுடா, உனக்கு என்னடா ஆச்சு, அடுத்த பால் ஆடு அப்படின்னு. இன்னும் நீங்கள் இது டெஸ்ட் மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், குத்தி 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 வெளியே இழுத்துக்கினே இருப்பான்.
நீங்கள் பொறுமையிலேருந்து பேட்டை விட்டிங்கன்னா ஸ்லிப்பில் கேட்ச் ஆகிடும். அப்போ இந்த மேட்ச் முடிஞ்சோன்னா பார்ப்பான், இந்த போலர் இப்படி போடுறானா, நீ லூஸு மறுபடியும் பேட்டை விட்றா, உள்ளே ஏறுறா, எதுக்கு ஓடுற, அது வாட்டில் போட்டோம், லூஸ் பால் வரும்போது அடி அப்படின்னு. அப்போ அவன் செஞ்சுரி அடிப்பான். இல்லை நான் அப்படி தான் ஆடுவேன், வெளியே போட்டு இழுக்கிறியா நானும் பேட்டை விடுவேன்னா ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்துட்டு ஒரு ரன்னு ரெண்டு ரன்னில் வர வேண்டியதான். இது வாழ்க்கையிலையும் இது எல்லா இடத்துலையுமே இது இருக்கும். நீங்கள் ஆரம்பத்தில் எழுத ஆரம்பிச்சிருக்கும், நீங்கள் ஒரு 5 வருஷம் பொறுத்து எழுத ஆரம்பிச்சதுமே வித்தியாசம் இருக்கும். எங்கெங்கே தப்பு பண்ணுறோம், வள வளா கொல வலான்னு பண்ணுறோம், அப்போ இதை கிறிஸ்பாக கொடுக்கணும். எல்லாருக்கும் வாழ்க்கையில் நடந்திருக்குல்ல, விஜய் வாழ்க்கையிலையும் அது நடக்கணும். இல்லை நாங்கள் அப்படியே தான் இருப்போம், அப்படியே இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இருப்போம், அதெல்லாம் பண்ணுவோம்னா அப்படியே தான் இருந்துருவாங்க ஜனங்க. அதனால் அவருடைய பேச்சில் முன்னேற்றம் மற்ற விஷயங்கள் வரணும். அதுக்கு தான் நான் இவ்வளோ பெருசாக சொல்கிறேன். சின்னதாக சொன்னால் புரிய மாட்டேங்குது.
உண்மையில் வந்து ஒரு அனுபவ பத்திரிகையாளர் அப்படிங்கிற மாதிரி இந்த செய்திகள் வந்து அந்த கட்சிகள் உள்வாங்கினா ஒரு நல்ல விஷயமா இருக்கும், ஒரு மாற்றங்கள் இருக்கும் சார். என்னுடைய அடுத்த கடைசி கேள்வி சார், நாளுக்கு நாள் வந்து அதிகப்படியான குற்றச்சாட்டு வைக்கிறார் திரு சீமான் வந்து விஜயின் மீது. என்னதான் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வைத்தாலும் வந்து விஜய் சைலண்டா கடந்து போறார். எதற்கு வந்து அதிகப்படியான குற்றச்சாட்டு வைக்கிறார்? எதற்கு இவர் வந்து பதில் சொல்லாம கடந்து போகிறார்?
விஜய் எதுக்கு தான் ரியாக்ட் பண்ணுறாரு, இதுக்கு சைலண்டாக கடந்து போகிறதுக்கு? இல்லை எங்கேயாவது பத்திரிகையாளர் மைக் போட்டு என்ன விஜய் சார் சீமா பேச வேற கேளுங்க, நல்ல விஷயமா கேளுங்க, அப்படி கடந்து போறாரா? நீ ப்ரெஸ்ஸை பார்த்தாலே மல்லி மல்லி அப்படின்னு அந்த படத்தில் மல்லிப்பூ கொண்டு நீட்டுவாங்க, மல்லி மல்லின்னு அப்படி இப்படி இழுப்பாப்புல வடிவேலு, அந்த மாதிரிலாம் ஓடுறீங்க. அப்புறம் என்ன நீங்கள் ஏற்றுக்கிறதும் எதிர்க்கிறதும் அது இல்லை மேட்ரு. சீமான் அடிக்கிறதுக்கு காரணம் வேற. சீமானுக்கும் திமுகவுக்கும் தான் விஜய் ரசிகர்கள் ஓட்டு போட்டாங்க. 21 சட்டமன்ற தேர்தலில் விஜய் ரசிகர்கள் திமுக தான் அதிகமாக போட்டாங்க. 100 பேர்னா அதில் 90 பேராக திமுக தான் போட்டிருப்போம். ஏன்னா அந்த நேரம் இருந்த ஆன்டி இன்கம்பன்சி, அதிமுக மேல உள்ள வெறுப்பு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அதுக்கு விஜய்லாம் போனது, இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது இந்த கவர்மெண்ட் வரக்கூடாதுடா அப்படின்ற கோபம் இவர் தான் வந்தார், ஸ்டாலின் தான் வராரு, இப்படி எல்லாம் போட்டான். இப்போ அவன்லாம் எங்கே போடுவான்? விஜய்க்கு தான் போடுவான். அப்போ அடி இங்கே விழும். அதே மாதிரி 24 இவர் 23லேயே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிக்கும் போது திமுக அதிமுக எதிர்ப்பு இருக்குது. அப்போ அவர்கள் எல்லோரும் அண்ணா தம்பி தம்பியோட தான் கூட்டணி இளவல் வரணும்னு சொல்லியிருந்த சீமானுக்கு தான் போட்டிருப்பாங்க. அப்போ அதில் ஒரு 8% 2% ஆவது விஜய் உடைய வாக்குகள் இருக்கும். விஜய் அரசியலுக்கு வந்தால் பிறகு நீங்கள் 2 வகையான ரசிகர்கள் இருப்போம். ஒன்று வந்து என்ன பண்ணாலும் 3ன்னு வச்சுக்கலாமா, ஒன்று மரம் அது இதுன்னு தாவின்னு இருக்கும். ஒன்று வந்துட்டு விஜயை பார்த்துட்டோமா கையாட்டு போயிடும். மூணாவது வகை விஜய் அரசியலுக்கு வரணும், இவர்களுக்கு எதிராக விஜய் அரசியல் பண்ணணும், பேசணும் அப்படிலாம் எதிர்பார்த்து வருவாங்க. அவர்கள்ட்ட வந்து இது என்னையா இருந்தாலும் எங்கே வந்தாலும் நம்ம எவ்வளோ எதிர்பார்க்குறோம், ஒன்றும் லாய்க்கு இல்லையே, ஒன்றும் பேச மாட்டேங்கிறாரு, இவங்கெல்லாம் சொல்கிறது கரெக்டு தான் போல், எதையும் கேட்க மாட்டேங்கிறாரு, ஒன்றுமே தெரியலையே, இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து கூடயே யாருமே இல்லையே, இருக்கிறதே 4 தான் இருக்குது, 4ம் பெஸ்ட்டு. இவங்க என்ன ஆட்சி பிடிக்கிற மாதிரி தெரியலையே, அந்த ஒரு வெறுப்பு வரும்ல. இவரு நம்ம ஒரு ரசிக்கிறோம் படத்தில், அவ்வளோதான். அரசியல்னு வந்தால் திமுக முடியாது, அதிமுக முடியாது, அப்போ யாருக்கு ஓட்டு போடுவான்? இப்படியா நல்லா அரசியல் பேசுகிறாரு சீமான், அவருக்கு போடு. நான் விஜய் ரசிகர் தாங்க, ஆனால் என் ஓட்டு சீமானுக்குங்க. அந்த இருக்குல்ல, அவங்கள குறி வச்சு தான் அவர் அடிக்கிறார். ஆனால் கொஞ்சம் கூடுதலாக அடிக்கிறார். தனிநபர் தாக்குதல்ன்றது இருக்கக்கூடாது. நேற்று கொஞ்சம் நிதானப்பட்டு பேசினார். நான் ஏன் பேசுகிறேன், அவரும் தம்பி தான், ஆனால் தான் பேசுகிறேன்றாரு. நிதானமாக அடித்தாருன்னா நிதானமாக யோசிக்கிறார் தலைவர். இது ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவன் சீமானை ஓட்டு போடுவான். ஏன்னா நம்ம எதிர்பார்த்தது இவர் இல்லை, இவர் சினிமாவில் இருக்கிற மாதிரி தான் இயங்குறாரு. ஏதோ வெளியில் வந்து ஏதாவது பேசுவார்னா அரசியலே தெரிய மாட்டேங்குது இவருக்கு. கூட இருக்கிற புசிக்கு அதுக்கும் அது மன்றத்துக்கு தான் லாய்க்கு, வேற எதுக்கும் லாய்க்கு இல்லை. அதனால் நேற்று கூட கோர்ட்டு சொல்லுதில்ல, இவ்வளோ நாளாக இவங்க கர்ப்பிணிகள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளி வரக்கூடாதுன்னு இவங்க அக்கறையில் சொல்கிறாங்கன்னு பார்த்தா நேற்று கோர்ட்டில் அவங்க வக்கீல் சொல்கிறார், கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள் இதெல்லாம் வரக்கூடாதுன்னு எங்களுக்கு கண்டிஷன் போடுறாங்க, நாங்கள் எப்படிங்க இதை போய் சொல்ல முடியும் அப்படின்னு. ஜட்ஜி ஏன் சொல்லக்கூடாதா? சொல்லுங்களேன், என்ன கெட்டு போகுது? மரத்தில் ஏறதுக்கு சொல்லணும்ல, நீங்கள் தான் சொல்லணும், உங்கள் ரசிகர் நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு.
தலைவராக சொல்லணும்.
எங்கள் சார் கேட்குறான், சேரையே தூக்கின்னு போகிறான் சார், சேரை ஏன் எடுக்கிற, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறான் சார் அப்படின்னு தான் புலம்புறாங்க. அதனால் அவர்களை தயார்படுத்துகிற வேலை பண்ணணும். ஒன்று செட்டு தயாரே ஆகாது. அது விஜய்க்கு ஓட்டு போடுற வயசும் அதுக்கு வரல. ஒருவேளை வந்தால் விஜய்க்கும் போடும். ஆனால் ஒரு டீம் வந்து கொஞ்சம் சிந்திக்கும், அவர்களை மாற்றுகிற வேலையை பண்ணணும். எம்ஜிஆர் வெளியில் வந்த பொழுது எல்லா எம்ஜிஆர் ரசிகர்களும் எம்ஜிஆர் ஓட்டு போடலையே. எம்ஜிஆரை ரசிக்கிறாங்க, ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் தலைவன் தான் கலைஞர் தான், அவர் தான் அரசியல்வாதி, அவருடைய அரசியல் தான் நாங்கள் விரும்புவோம். நாங்கள் எம்ஜிஆர் எல்லாம் ஏற்றுக்க மாட்டோம் அப்படி சொன்னவங்களா இருந்தாங்க. அந்த இதை தான் குறி வைக்கிறாரு.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாகவும் விளக்கமாகவும் பதில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.